நேர்களே, இன்றைய பகுதி ப்ரோக்ராமில் முக்கியமான விஷயம், சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பேறியாக இருக்கிறார்கள். சோம்பேறித்தனமும் ஒரு நோய் தாங்க. என்ன பண்ணால் இவங்க வந்து சுறுசுறுப்பாக ஏஞ்சிட்டு வேலையை செய்வாங்க. ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டிய விஷயம், சோம்பேறித்தனம் ஏன் வருகிறது? அதாவது சந்திரன் நீச்சமாக இருந்தால், அல்ல சந்திரன் பாப கிரகத்துடன் இருந்தால் அடுத்தருடைய சொத்தை ஏமாத்திடலாமா, சாப்பிட்டுடலாமா, இல்லைன்னா அப்பா நீ எனக்கு பணம் கொடுக்கல நான் எப்படி வியாபாரம் பண்ணுவேன், அம்மா எனக்கு சாப்பாடு போடு, இந்த மாதிரி சொல்கிற குழந்தைகள், ஆண்கள், பெரியவர்கள், வாரிசுகள் எல்லோரும் சோம்பேறிகள் என்று சொல்வேன். காலையில் பத்து மணி, பதினோரு மணி, பன்னெண்டு மணி, ரெண்டு மணிக்கு ஏந்திரிக்கிறவர்கள் வீட்டில் வடகிழக்கில் ரூமில் படுத்தால் அந்த ரூமில் ஏசி இருக்குது, அதுக்கு வாசல் தென்மேற்கில் இருக்குது அப்படின்னா அவங்க பக்கா சோம்பேறிகள். ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்தால், அந்த சுக்கிரன் செவ்வாய் சேரும் பொழுது, சார் திரும்பி பண்ணலாம்,
ஆ ஆரம்பிச்சிட்டிங்களா?
யார் இருங்க திரும்பி பண்ணலாம், இதை யாரோ லேடிப்பா,
சரி. ஆ, அது அடுத்த ப்ரோக்ராமுக்கு ஏதாவது போகணுங்கிறேன். ஆ, ஆரம்பிச்சிருந்தா
ஆ இல்லை இல்லை இது நடுவில் நடுவில் ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் சேரும் பொழுது ஒரு மனிதனுக்கு காமவெறி அதிகமாக இருந்தால் இவர்களும் சோம்பேறியாக இருப்பார்கள்.
சொல்லுங்கள்.
சந்திரன் சுக்கிரன் சேர்ந்தால், அதுவும் இரண்டாம் பாவத்தில் சேர்ந்தால் இவர்கள் நல்லா சாப்பிட்டு ஏதாவது காதல் பண்ணலாமா அதே சிந்தனையில் இருந்து சோம்பேறியாக இருப்பார்கள். சனி பகவான் லக்னத்தில் இருந்தால் இவர்களுடைய காரியத்தை வேறு யாராவது செய்து முடிப்பார்களா என்று நினைப்பார்கள். சுக்கிரன் கேத்துடன் இருந்தால், அதுவும் ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் இவர்கள் பக்கா சோம்பேறியாக இருப்பார்கள். சந்திரன் பன்னெண்டாம் பாவத்தில் இருந்தால் இவர்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அடுத்தவர்கிட்ட வேலை வாங்கி உட்கார்ந்து சாப்பிடலாம் என்று நினைப்பார்கள். வீட்டின் வடகிழக்கு திசையில் ஸ்டோரேஜ் இருந்தால், ஸ்டோரேஜ் என்று சொல்லும் பொழுது பழைய பாத்திரங்கள், குப்பைகள் அதிகமாக இருந்தால் அவர்கள் வீட்டில் இருக்கின்ற வாரிசுகள் எல்லோரும் பரம சோம்பேறியாக இருப்பார்கள் என்று சொல்வேன். வீட்டில் தண்ணீர் ஓதம் வந்தால் அந்த சுண்ணாம்பெல்லாமே விழுந்துடுச்சு அப்படின்னு இருக்கும் பொழுது ராகுவின் தாக்கத்தினால் அந்த வீட்டில் பல பேர் சோம்பேறியாக இருப்பார்கள். வீட்டின் வண்ணம் ப்ளூவாக இருந்தால் வீட்டில் அதிகமான சோம்பேறியாக இருப்பார்கள். ராகு தசை நடக்கும் பொழுது அந்த ராகு நாலாம் பாவத்திலோ பன்னெண்டாம் பாவத்திலோ இருக்கும் பொழுது அதோடு சந்திரன் இருந்தால் இவர்கள் உட்கார்ந்த இடத்திலேயே காரியத்தை முடித்து கொள்ளலாம் என்று நினைப்பார்கள். இதுக்கு பல காரணங்களை சொல்லலாம். புதன் செவ்வாய் சேருது, அடுத்தவரை ஏமாற்றி சம்பாதிச்சிடலாம், அதுவும் உட்கார்ந்துட்டு சாப்பிடலாம் என்று நினைக்கிற சோம்பேறிகள் இருப்பார்கள். ஐயோ புதன் செவ்வாய் சேர்ந்தால் இன்ஜினியராகவும் இருப்பார்கள் என்று சொல்வார்கள் சில பேர். ஆனால் இன்ஜினியராக இருந்தாலும் அவர்கள் ஏமாற்றும் புத்தியுடன் தான் இருப்பார்கள். அதனால் சோம்பேறிகள் என்று சொல்லலாம். வீட்டில் பாருங்க, நான் மருமகள் சொன்னால் எல்லாம் மருமகளுக்கு கோபப்படுவோம். இல்லை, சில மருமகள்கள் தன்னுடைய வேலைக்காரர்களை வீட்டில் பெரியவங்களை வேலை வாங்க வேண்டும், அதுக்காக எனக்கு இந்த நோய் வந்துடுச்சு அந்த நோய் வந்துடுச்சு என்று சொல்கிற ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கும். இவர்கள் ஏதாவது ஒரு குறைய சொல்ந்து கொண்டு எனக்கு இது நோவு அது மாதிரி செய்து கொண்டே இருப்பார்கள். என்ன செய்தால் சுறுசுறுப்பு வரும்? கிழக்கு திசையில் தலை வைத்து படுக்க வேண்டும். காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னே ஏந்திருக்கணும். காலையில் ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் பகவான் சூரியனுக்கு தண்ணீர் கொடுக்கணும். இந்த இவர்கள் நல்லா இருக்கணும்னா காலைல சீக்கிரம் அப்படியே குளிச்சுட்டு வெளிக்கு வரலன்னாலும் பரவாயில்ல, குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு சூரிய பகவானுக்கு தண்ணீர் விட வேண்டும். பகவான் சூரியன் காயத்ரி படிக்க வேண்டும். ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் தினமும் படிக்க வேண்டும். லைட் கலர் துணி அணிய வேண்டும். கருப்பு கலர் துணியை அணியக்கூடாது. தினமும் அரச மரத்துக்கு தண்ணீர் விட வேண்டும். இந்த மாதிரி செய்தால் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.